இன்றைக்கி அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லாருமே ஊருக்கு போகிறாங்க. அதனால் காலையில் சீக்கிரமாக cooking வேலை எல்லாமே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே cooking ஒர்க்கை முடிச்சிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டு தங்கச்சியை ரெடி பண்ணிட்டா, லஞ்ச் மட்டும் நான் ரெடி பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான cooking தான், ரொம்ப ஸ்பெஷல்லாம் கிடையாது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சசு சேட்டை பண்ண மாட்டானா, அவனோட ஏஜ்லேயே என்னோட பையன் இருக்கான், பயங்கரமாக சேட்டை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. தலை பிச்சுக்கிற அளவுக்கு சேட்டை பண்ணுவான். அதில் வேற ஒரு சில சேட்டையெல்லாம் வந்து அவங்க அம்மாச்சி எங்ககிட்ட காட்டியே கொடுக்க மாட்டாங்க. அவனுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. என்ன பண்ணாலும் சரி இனிமே பண்ண மாட்டான்ப்பா அப்படின்றவாங்க. ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி 1 வீக்கு தேவைப்படுற சின்ன வெங்காயம்லாம் அப்பா உரிச்சு கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் cooking வேலையெல்லாம் அப்படின்ட்டு. அப்புறம் இன்னைக்கு என்ன லஞ்ச் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வந்து பாயில் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி தவா ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் மோர் தாளித்து விட்டுட்டு கத்திரிக்காய் ஃப்ரை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். முன்னாடி நாள் வச்சுருந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பும் இருந்தது. ஸோ அதை மட்டுமே எல்லாருமே திருப்தியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ஊருக்கும் கிளம்பிட்டாங்க. அவங்க போகிற வரைக்கும் சசு ஒரே அழுக.